இந்த பதிவை பார்க்குற எல்லாரும் தயவுசெய்து இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. முக்கியமான பதிவு. இந்த பதிவில் அஞ்சாவதா ஓடி வந்து நின்றுட்டு சிரிச்சிட்டு இருக்க நபர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே மிஸ்ஸிங் ஆயிருக்காங்க. இன்னைக்கு காவல்துறை மூலமா இந்த தகவல் எனக்கு கிடைச்சிருந்துச்சு. இந்த பதிவை நான் ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவை எடுத்து ரொம்ப சகோதரர்கள் யூடியூப்ல போட்டனால அவங்க குடும்பத்துல இருந்து இப்ப கண்டுபிடிக்க திரும்பவும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செய்து சமூக வலைதளம் மூலமா எவ்வளவோ நன்மைகள் நடக்குது. இந்த பதிவை நீங்க முழுசா பாருங்க. மூ அஞ்சாவதா ஓடி வர அந்த சகோதரர் வந்து மிஸ்ஸிங்கு, இந்த நிமிஷம் வரைக்கும் கிடைக்கல. குடும்பம் எல்லாருமே தவிச்சிட்டு இருக்காங்க. தயவு செய்து இந்த பதிவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. காவல்துறை உதவியோடு தான் இந்த பதிவை அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி தான் நான் இதை போடுறேன். இந்த பதிவை யாராவது எடுத்து ஷேர் பண்ண ஷேர் பண்ணால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. இன்ஃப்ளூயன்சர் எத்தனையோ பேர் இருக்கீங்க, நல்லது செய்ய எத்தனையோ சகோதரர்கள் சகோதரிகள் இருக்கீங்க. எல்லாருமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, இல்லாட்டி எனக்காவது இன்ஃபார்ம் பண்ணுங்க. இவங்களை எங்கேயாவது பார்த்தா எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சா தயவு செய்து இந்த பதிவை ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ப்ளீஸ் தயவு செய்து.